வணக்கம். இந்த யூடியூபரை பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க சில யூடியூப் இன்ஸ்டாவில். இந்த நபர் வந்து பின்னாடி இருக்கிற அனுராதா மேம் பற்றி ஒரு தவறான ஒரு வீடியோ ஒன்று பதிவிட்டிருப்பார். என்னென்னா, அந்த அம்மா அந்த அம்மாவை போயிட்டு ஒரு போய் பார்க்க போனாராம். பார்க்க போகும்போது வந்து அந்த அம்மா சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கலையாமா. ஆனால் இந்த நபரை, இந்த யூடியூபரை வந்து நான் கன்னியாகுமரிக்கு வந்திருக்கும் போது இவரை ஒரு இவர் கடையில் போயிட்டு விசிட் பண்ண போனோம். அப்போ இவர் முகம் கொடுத்தே பேசலை. ஒரு உங்கள் கூட சேர்ந்து ஒரு வீடியோ போடலாமான்னு கேட்டதுக்கு, இல்லை இன்றைக்கி நான் பிஸியாக இருக்கிறேன், கடையில் சும்மா வெத்து வெட்டாக இருக்கிறான், இவன் பிஸியாக இருக்கான்ட்டு நம்மகிட்ட கதை விடுதான். தம்பி, ஒருத்தவங்களை பற்றி பேசும்போது நம்ம என்ன பண்ணோம், அடுத்தவங்கள்ட்ட நம்ம எப்படி பிஹேவ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் தனக்கும் கிடைக்கும், சரியா? அதை அதை புரிஞ்சு நடந்து பேசணும். நம் நீ ஒரு யூடியூபராக இருந்துட்டு உனக்கே இப்படி இருக்கும்போது, அவங்க ஒரு பாடகி, சன் டிவி விஜய் டிவியில் வந்து பெரிய பாடகியாக இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கும்போது அவங்களுக்கு உடைய அவங்க நிறைய அவங்களுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் வேலைகள் இருந்ததுனால அவங்கள்ட்ட பே பேசியிருக்க மாட்டாங்க, கரெக்டான ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க. நீ மட்டும்தான் இருந்த கடையில் உன்னை வந்து பார்க்கும்போதுக்கே நீ சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. பேசும்போது பார்த்து பேசுங்க தம்பி, சரிங்களா? நீங்கள் என்ன தலக்கணத்தில் இருக்கீங்க அதே போல் தான் மற்றவங்களும் அந்த தலக்கணத்தில் இருப்பாங்க. நன்றி.